Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை எட்டு திங்கட்கிழமை ஈரோடு ஒழுங்குமுறை மார்க்கெட்டில் மஞ்சள் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். ஈரோடு மார்க்கெட்டில் மஞ்சள் விலை தொடர்ந்து இறங்கு முகத்தில் உள்ளது. ஈரோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வருகை, அதாவது அரைவல் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒரு மூட்டை. இதில் விற்பனையான மூட்டைகள் இரநூத்தி ஐம்பது. டோட்டல் லாட் ஐம்பத்தி அஞ்சு. ஒரு குவிண்டால் வெர்லி மஞ்சள் குறைந்தபட்சம் பதினோராயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று முதல் அதிகபட்சம் பதினஞ்சாயிரத்தி அறுநூற்றி எழுவத்தெட்டு வரை விற்பனையாயிருக்கு. ஒரு குவிண்டால் கிழங்கு மஞ்சள் குறைந்தபட்சம் பத்தாயிரத்தி ஐநூற்றி பதினொன்று முதல் அதிகபட்சம் பதினாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது வரை விலை போயிருக்கு. மஞ்சளின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை, அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.